ॐ नमः शिवाय।
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் இருபத்து மூன்று.
பெற்றது கொண்டு பிழையே பெருக்கிச் சுருக்கும் அன்பின். வெற்று அடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன். மற்று அடியேன் தன்னைத் தாங்குநர் இல்லை என் வாழ் முதலே. உற்று அடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே.
பொழிப்புரை. என் வாழ்க்கைக்குக் காரணமான முதற் பொருளே! எனக்கு பற்றுக்கோடாய் உள்ளவனே! உன்னை விட்டு விலகியதனால் வரும் துன்பத்தை அனுபவித்து, அடியேன் இவ்வுலகம் இத்தன்மையது என்பதை மிகவும் தெளிவாக அறிந்து நின்றேன். எனக்கு இவ்வுலகத்தில் கிடைத்ததைப் பற்றிக் கொண்டு, குற்றத்தையே பெருகச் செய்து, அன்பைச் சுருங்கச் செய்கின்ற பயனற்ற அடியேனை விட்டுவிடுவாயோ? விட்டு விட்டாலோ, அடியேனைத் தாங்குவோர் வேறு ஒருவரும் இல்லை. அதனால் நான் அழிவேன்.
Meaning, O Lord, you are the only one there is for me. I have used what you gave me only to increase my bad deeds and reduce my love for you. If you give up on me, I will be ruined. There is no one to support me. I exist in the belief that you will not give up on me.